ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. அடுத்து இந்த செடியில் பாருங்கள், ஒரு வெண்டைக்காய் இருக்குது. அடுத்து இந்த செடியில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. இந்த செடியில் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் ஒன்று ஒன்று தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் இதை நம்ம பறிக்க வேணாம். எல்லா செடியிலையும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு மொத்தமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த செடியில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது. நம்ம இதை சேர்த்து வச்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குழம்புக்கு ஆயிரும் நம்மளுக்கு. அடுத்து இந்த செடியில் இருக்குது. டெய்லி நான் ஒரு தடவை பறிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பறிக்கும் பொழுது நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு குழம்புக்கு தேவையான காய்கறி வந்து கிடச்சிரும். வேறு வெண்டைக்காய் எதுவும் இங்கே இல்லை. இந்த செடியில் பாருங்கள், இந்த செடியில் இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. வேறு எதுவும் இருக்கா? இந்த ஒரு செடியில் இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதை நாளைக்கு நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்மளுக்கு வெண்டைக்காய் அறுவடை இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இது கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எனக்கு டெய்லியுமே கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப ஒரு நாலு நாள் நான் சேர்த்து வச்சேன்னா ஒரு குழம்புக்கு தேவையான காய்கறியை நான் பறிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலையே அறுவடை செஞ்சு அந்த சத்தான காய்கறிகளை சாப்பிட்டு நம்ம சத்தான வாழ்வு வாழ்கிறது ரொம்பவே நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening.